உள்ளே போயிட்டு எல்லா கடவுளையும் கும்பிட்டுட்டு அந்த கோவிலுக்கு உள்ளே இருந்து வெளியில் வந்தோம் அப்படின்னா சூரியன் உதயமாகிறதும் மிக சரியாக இருக்கும். சூரியன் உதயமாகிறதும் நம்ம உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு ஒரு ஆறரை மணிக்கு வெளியில் வரும்போது அந்த சூரியனை பார்க்கும்போது அப்படி நமக்காகவே, நமக்கு காட்சி கொடுப்பதற்காகவே அங்கே வந்த மாதிரியே ஒரு உணர்வு ஏற்படும். அந்த சூரிய தரிசனம் முடித்தோம்னா என்னமோ தெரியல, நம்ம உடம்புல ஒரு புத்துணர்வு அந்த மாதிரி இருக்கும். நம்ம இரவு ஃபுல்லாக நடந்து வந்து இங்கே தரிசித்து விட்டு அந்த களைப்பெல்லாம் போக்கி திரும்பவும் வீட்டுக்கு போகிறதுக்கு அந்த உற்சாகமான சக்தியை ஒவ்வொரு உயிர்களுக்கும் உயிர் கொடுக்கும் அந்த சூரியனை வணங்கும்போது மீண்டும் ஆற்றல் நமக்கு நம்ம உடலுக்கு கிடைக்கிறது, மனதுக்கும் கிடைக்கிறது. அந்த உச்சி மலையிலிருந்து எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்கும்பொழுது இத்தனை காடு, இத்தனை மலைகள், இயற்கை இயற்கையை ரசித்து கொண்டு இன்பமாக வாழ்வதை விட வேறு என்ன இருக்கிறது இன்பமான வாழ்வில் என்று என்ன தோன்றுகிறது. சிறு சிறு இன்பங்களில் சிக்கித் தவிக்கும் இந்த மனித வாழ்வில் இருந்து விலகி வெளியே வந்து இறைவனை அடையும் அந்த பாதையை நோக்கி தவம் செய்த சித்தர்கள் எவ்வளவு பாக்கியசாலிகள். அந்த சித்தர்கள் இருந்த வாழ்ந்த இடங்களை நாம் இன்று வந்து தொடுகிறோம் என்றால் அதற்கும் நிச்சயம் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, இந்த இந்த மலையிலிருந்து நீங்கள் எல்லா எல்லா மற்ற எல்லா இடத்தையும் பார்க்கும்போது அது இயற்கையாகவே படிஞ்ச மாதிரி இருக்குது. ஆனால் இந்த கோவில் இருக்கிற அந்த மலையை மட்டும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய சேதாரமாக இருக்கிற மாதிரி தெரியுது. இது வந்து சாதாரண வேறு, இது வந்து ஒரு சின்ன கோயிலாக தான் ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கும், செஞ்சிக்கோட்டை எப்படி இருந்துச்சோ அதை மாதிரி இருந்திருக்கு. இதோட சுற்று மதில்கள்லாம் பார்க்கும்போது இது வந்து இன்றைக்கி ஒரு சிறு கோயில்களாக நம்ம வழிபடுறோமே தவிர ஒரு காலத்தில் இது மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யமாக இருந்திருக்கும். செஞ்சி கோட்டையில் எப்படி அவ்வளோ மலை உச்சியில் ஒரு ராஜா ராணிக்கும் தனித்தனியாக ஒரு மலையில் கோட்டை கட்டி வாழ்ந்தாங்களோ அப்படி ஒரு கோட்டை இங்கே இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது என்று நம்புகிறேன். அப்படி அது உண்மையிலேயே அது வீரபத்திரனோட ராவணோட கால காலத்தில் இது இருந்திருந்தால் கிட்டத்தட்ட அது ஏழாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடம் எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத உங்களோட யூகத்துக்கும் உங்களோட கற்பனைக்கும் சத்தியுகத்தின் பாதைக்கும் விட்டு விடுகிறேன்.